KOPPIYAM, உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். கள்ளக்குறிச்சியில் அளவுக்கு அதிகமான மெத்தனால் கலந்த கள்ளச்சாராயத்தை குடித்த 195 பேர் மருத்துவமனைகளை அனுமதிக்கப்பட்ட நிலைமையில அவங்கள இதுவரைக்கும் 50க்கும் மேற்பட்டோர் இறந்து போயிட்டாங்க. இதனால் kallakurichi, சேலம், விழுப்புரம் மற்றும் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய தலைமை மருத்துவமனைகளை 140க்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வரக்கூடிய துயரமான நிகழ்வின் பின்னணியை பற்றி இப்போ பார்க்கலாம்.
50 கடந்தும் தணியாத கள்ளச்சாராய பலிகள். தமிழகம் முழுவதும் சாராய வேட்டை, போலீசார் அதிரடி. ஊரையே சுடுகாடாக மாற்றிய கண்ணுக்குட்டி, வெளிவந்த பகீர் தகவல்கள்.
கள்ளச்சாராயம் அருந்திய கடந்த 5 நாட்களில் மட்டும் நடந்த அடுத்தடுத்த உயிரிழப்புகளின் எதிரொலியாக அரசாங்கம் திடீர்னு பல நடவடிக்கைகளை எடுத்துட்டு வரக்கூடிய நிலைமையில ஏன் இதை தடுக்க முடியவில்லை? இதுக்கு முன்னாடியும் கடந்த வருடம் மரக்காணம் புதுச்சேரி பகுதியில் நடந்த கள்ளச்சாராய சாவுக்கு பிறகு அரசாங்கம் எடுத்த நடவடிக்கைகளை பற்றி இப்போ பார்க்கலாம்.
கள்ளக்குறிச்சியில் தற்பொழுது நிகழ்ந்திருக்கும் இந்த விஷச்சாராய மரணங்கள் கடந்த 2 நூற்றாண்டுகளில் தமிழ்நாட்டில் நடந்த மிகப்பெரிய கள்ளச்சாராய மரணமாக மாறியிருக்கிறது. இதற்கு முன்பு கடந்த 2023ஆம் ஆண்டு மே மாதம் விழுப்புரம் மாவட்டத்தின் மரக்காணம் மற்றும் செங்கல்பட்டின் மதுராந்தகத்தில் கள்ளச்சாராயம் குடித்து 21 பேர் உயிரிழந்த துயர சம்பவம் அரங்கேறியது. அதற்கு முன்னதாக கடந்த 2008ஆம் ஆண்டு தமிழ்நாடு கர்நாடக எல்லையில் கள்ளச்சாராயம் குடித்து சுமார் 148 பேர் பலியானார்கள். அதில் 41 பேர் தமிழர்கள் இறந்த நிலையில் அது தொடர்பாக 21 போலீசாரை தமிழ்நாடு அரசு பணியிடை நீக்கம் செய்து அதிரடி காட்டியது. அதற்கு முன்னதாக 2001ஆம் ஆண்டு பண்ருட்டியில் கள்ளச்சாராயம் குடித்து 53 பேர் பலியானதோடு 100க்கும் மேற்பட்டோருக்கு கண் பார்வை இழந்த பெரும் துயரமும் நடந்தேறியது. வரலாற்றில் இப்படி பல கள்ளச்சாராய மரணங்கள் மனித சமுதாயத்தை புரட்டி போட்டதை நம்மால் அவ்வளவு எளிதாக மறந்திட முடியாது. அதுபோன்ற நேரத்திலெல்லாம் அரசு உடனடியாக கள்ளச்சாராய வியாபாரிகளின் மீது அதி உச்ச நடவடிக்கைகளை போர்க்கால அடிப்படையில் எடுக்கவே செய்கின்றன. ஆனால் அது ஒரு சில நாட்களில் நீர்த்து போவதால் சிறையில் அடைக்கப்பட்டவர்கள் வெளியே வந்து மீண்டும் தங்களுடைய கள்ளச்சாராய வியாபாரத்தில் கொடிகட்டி பறக்கின்றனர். அப்படித்தான் இத்தனை பேரின் மரணத்திற்கும் காரணமான கண்ணுக்குட்டி என்கின்ற கோவிந்தராஜும் கள்ளச்சாராய வழக்கில் பலமுறை சிறை சென்றாலும் வெளியே வந்தவுடன் கொடுக்க வேண்டியவர்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து சரி கட்டிவிட்டு தன்னுடைய கள்ளச்சாராய வியாபாரத்தில் கொடிகட்டி பறந்திருக்கிறார். அப்பாவி பொதுமக்களும் கைக்கு எட்டும் தூரத்தில் மலிவான விலையில் அதிக போதையை தரும் இந்த கள்ளச்சாராயத்தையே அதன் விபரீதம் அறிந்தும் கூட அதனை வாங்கி குடித்து வருகின்றனர்.
சமூக நீதி என்ற ஆட்சி தான் இது. அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. ரெண்டு பேர் யாராவது தவறாக சாராயம் குடிச்சிட்டு வந்து இறந்துட்டாருன்றதை நான் ஆரம்பத்தில் சொன்னேன். இதை நியாயப்படுத்த விரும்பலைன்னா நம்ம சக்தி மீறி எங்கேயோ ஒரு இடத்துல அந்த ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற பாப்புலேஷன் எங்கேயோ ஒரு இடத்துல தப்பு நடக்குது. அந்த தப்பை வந்து கண்டிக்கிறது, அந்த தப்பு நடைபெறாமல் இருக்கிறது, அதுக்கு வேண்டிய பணிகள் தான் அரசாங்க சார்பாக நாங்கள் எடுக்கிறோம். அரச சட்டசபையிலும் சரி அல்லது அரசின் சார்பாக போடுகிற நடவடிக்கை கடுமையான நடவடிக்கை. இப்போ குண்டாசில் போடுறோம், அது என்ன கடுமையான நடவடிக்கை தான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. எந்த காரணத்தை கொண்டும் சரி இதற்கு அரசாங்கம் எப்பொழுதும் சப்போர்ட் பண்ணாது. அது அரசியல் கட்சி சார்ந்தவங்க யாராக இருந்தாலும் சரி அவங்க மேலேயும் கடுமையான நடவடிக்கை தான் எடுப்போம் நாங்கள் எங்களை பொறுத்தளவுக்கு.
ஒரு சம்பவத்துக்கு பிறகு நடவடிக்கை தீவிரப்படுத்தப்படுது. ஆனா மீண்டும் அது அப்படியே ஆற போட்ட மாதிரி ஆயிடுது. முழுமையா தீர்வு என்னதான்?
இல்லை, ஆறப்போடுவது என்பதே கிடையாது. எப்பவுமே தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துன்னு தான் இருக்கிறோம் நாங்கள். அதில் ஒன்றும் மாற்றம் வரும். கொஞ்ச நாள் வரைக்கும் நடவடிக்கை எடுக்கிறது, இன்னொரு நாளைக்கு நடவடிக்கை அப்படிலாம் இல்லை. சட்டம் என்பது பொதுவானது. சட்டம் வந்து தொடர்ந்து தான் இருக்குது. இந்த சட்டத்தை பயன்படுத்தி கொண்டு மோசமான சூழ்நிலை வருகிற பொழுது சட்டத்தை பயன்படுத்துகிறோம். இந்த நடவடிக்கை என்பது நான் தொடர்ந்து தான் சொல்கிறேன். இப்போ இவ்வளவு நான் பேசுகிறோம், எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து இது வரைக்கும் இல்லை அந்த இடத்துல வந்து இப்படி ஒரு விற்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டு அது இது வரைக்கும் இந்த அரசாங்கம் எப்போ தவிர்த்தது கிடையாது. காவல்துறை மூலமாக ஒற்றை போலீஸ் சொன்னார், ஸ்பெஷல் போலீஸ், அதை மாதிரி வர்ற நிலையும் சரி, அல்லது வருவாய்த்துறை மூலமாக அங்கங்கே விவோலாம் இருக்கிறாங்க, அதன் மூலியமாக வருகிறது கூட சரி, நான் கண்டறியப்பட்டு நடவடிக்கை பலர் எடுத்துருக்குறோம் நாங்கள். அது நிறைய பட்டியல் இருக்குது எங்களுக்கு. வருவாய்த்துறை மூலம் கூட வர செய்தியை கூட வச்சுக்கொண்டு கடுமையான நடவடிக்கை இதில் எடுக்கிறோம். ஆனால் இந்த கள்ளச்சாராயம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது என்பதில் இந்த ஆட்சிக்கு தனிப்பட்ட மனமாற்றமே கிடையாது. ஒழிக்கணுன்றதான் எங்கள் ஆட்சியினுடைய நோக்கமே. ரைட், நன்றி.
பொதுவாக இந்த மதுபானங்கள் எத்தனால் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வேதிப்பொருளிலிருந்து தயாரிக்கப்படக்கூடிய நிலையில் தொழிற்சாலைகள் பயன்படுத்தப்படக்கூடிய அதிவீரியம் கொண்ட மெத்தனால்னு சொல்லப்படக்கூடிய இந்த வேதிப்பொருள் இவங்களுடைய கைக்கு எப்படி கிடைக்குது, அது எப்படி நமக்கு எமனா மாறுது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
குறிப்பாக தமிழகத்தில் மலைப்பகுதிகளில் காய்ச்சப்படும் இத்தகைய கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு மத்தியில் யார் அதிக போதை தரும் சாராயத்தை உற்பத்தி செய்வது என்ற போட்டியில் இது போன்று அளவுக்கு அதிகமாக மெத்தனாலை கலந்து விற்கின்ற திடுக்கிடும் தகவல்களும் வெளிவந்திருக்கின்றன. இதற்கு முன்பாக கடந்த ஆண்டு மே மாதத்தில் விழுப்புரத்தில் சாராயத்தில் கலக்கப்பட்ட மெத்தனால் சென்னை வானகரத்திலிருந்து செயல்பட்ட ஜெயசக்தி கெமிக்கல் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்திலிருந்து விற்கப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து அந்த நிறுவனத்தின் உரிமையாளர்களும் கைது செய்யப்பட்டு அவர்கள் மீது வழக்கும் பதிவு செய்யப்பட்டது.
அதே போல இந்த சம்பவத்திற்கு காரணமான மெத்தனால் எங்கிருந்து வாங்கப்பட்டது என்பது குறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் மாதவரம் ரவுண்டானா பகுதியில் செயல்பட்டு வரும் ஒரு தொழிற்சாலையில் இருந்து போலி பில் மூலமாக சுமார் 1000 லிட்டர் மெத்தனாலை வாங்கியிருப்பதாக கூறப்பட்ட நிலையில் விருத்தாச்சலத்தில் உள்ள தின்பண்டங்கள் விற்பனை செய்யும் கடையின் GST எண்ணை பயன்படுத்தி அங்குள்ள தனியார் தொழிற்சாலையில் 3000 லிட்டர் தின்னர் வாங்கி கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. அப்படி வாங்கிய தின்னர் மற்றும் மெத்தனாலில் மாதேஷ் ஒரு லிட்டருக்கு 1 லிட்டர் தண்ணீர் கலந்து கள்ளச்சாராய வியாபாரியான சின்னதுரையிடம் விற்றிருக்கிறார். சின்னதுரை அதே போல 1 லிட்டர் மெத்தனாலுக்கு 1 லிட்டர் தண்ணீரை கலந்து கண்ணுக்குட்டி என்ற கோவிந்தராஜிற்கு விற்றிருக்கிறார். கோவிந்தராஜ் அந்த மெத்தனாலில் வெறும் தண்ணீரை மட்டுமே கலந்து அப்படியே சாராயமாக விற்றதன் விளைவே இத்தனை உயிர்கள் பறிபோனது சிபிசிஐடி விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதையடுத்து kallakurichi பகுதியில் மெத்தனால் கலந்த கள்ளச்சாராயம் விற்பனை செய்த சின்னதுரை மற்றும் அவருக்கு உடந்தையாக இருந்த ஜோசப் ராஜா மற்றும் மரக்காணம் பகுதியை சேர்ந்த சாராய வியாபாரியான மகேஷுடன் இணைந்து சாராயத்தை விற்ற நூர் முகமது ஆகியோரை கைது செய்த சிபிசிஐடி போலீசார் அவர்களை அதிகாலை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கடலூர் மத்திய சிறையில் அடைத்தனர்.
எல்லா இடத்துலையும் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தோல்வி அடைஞ்சிருக்குது. அவங்க உறவினரே நின்னாங்க, தோந்து போயிட்டாங்க. இது kallakurichi எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி பருப்பு வேவாது. இப்போ நடக்கிற விக்கிரவாண்டி தேர்தலையும் டெபாசிட் போகிறது உறுதி. இதெல்லாம் மறைக்கிறதுக்கு இந்த மாதிரி பூதாகரமான ஒரு நிகழ்வுகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர். ஆகவே நாங்கள் எங்கள் மீது சுமத்தி இருக்கின்ற இந்த பழிகளுக்கு டாக்டர் ஐயா ராமதாஸ் மீதும் அவருடைய மகன் அன்புமணி மீதும் மான நஷ்ட வழக்கை தொடர இருக்கின்றோம்.
நடந்து முடிந்த தேர்தலில் மக்கள் அவர்களை புறக்கணித்ததை மறைக்கும் வகையிலும் அதிமுக ஆட்சியிலும் பாஜக ஆட்சியிலும் பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்ற இந்த கள்ளசாராய சாவுகளை பற்றியெல்லாம் வாய் திறக்காத டாக்டர் ராமதாஸ் அவர்கள் 24 மணி நேரத்தில் நடவடிக்கை எடுத்த முதலமைச்சருடைய செயல்பாடுகளை பொறுத்து கொள்ள முடியாமல் அபாண்டமான குற்றச்சாட்டுகளை எங்கள் மீது வைத்துள்ளார். டாக்டர் ராமதாஸ் அவர்கள் எங்கள் மீது வைத்துள்ள குற்றச்சாட்டுகளை நிரூபித்தால் நாங்கள் பொது வாழ்விலிருந்து விலக தயாராக இருக்கின்றோம். அப்படி டாக்டர் ராமதாஸ் அவர்கள், அவர் மகன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் எங்கள் மீது வைத்துள்ள குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க தவறினால் அவர்கள் பொது வாழ்விலிருந்தும் அரசியலிருந்தும் விலகுவாரா என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
கள்ளச்சாராய மரணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் தமிழ்நாட்டுக்கும் நமக்கும் ஒன்றும் புதுசெல்லாம் கிடையாது. இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் போலீசார் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள்லாம் என்ன, அப்புறம் நடந்து முடிந்த இந்த சம்பவத்தில் போலீசார் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
காவல்துறையில் பல துறைகள் இருக்கும் நிலையில் கள்ளச்சாராயத்தை தடுக்கும் பொறுப்பு தமிழ்நாடு மதுவிலக்கு கலால் பிரிவு காவல்துறையினருடைய என்பதால் கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் கள்ளச்சாராயத்திற்கு எதிரான நடவடிக்கையில் இதுவரை சுமார் 4,60,000 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அதில் 565 பேர் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருப்பதாக புள்ளி விவரங்கள் கூறுகிறது.
அதே போல கடந்த வருடம் நடந்த மரக்காணம் கள்ளச்சாராய மரணத்திலும் சிபிசிஐடி காவல்துறையினர் 21 பேரை கைது செய்ததுடன் அதில் 8 பேரை குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்து சிறையில் அடைத்தனர். அதோடு கூட ஒவ்வொரு மாவட்ட எல்லைகளிலும் மாநில எல்லைகளான ஆந்திரா, தமிழ்நாடு, புதுச்சேரி எல்லைகளில் மதுவிலக்கு கலால்துறையினர் வாகன தணிக்கையிலும் ஈடுபட்டு வந்தனர். இத்தகைய நடவடிக்கைகள் மேற்கொண்டும் கூட கள்ளச்சாராயத்தை முற்றிலும் ஒழிக்க முடியவில்லை என்பதை போலீசாரின் மெத்தன போக்கு என்று மட்டும் கூற முடியாது. அதிலும் மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தும் விதமாக சில பகுதிகளில் கள்ளச்சாராயம் விற்பனை குறித்து காவல் நிலையத்தில் புகார் கொடுப்பவர்களையே போலீசார் பணம் வாங்கிக் கொண்டு கண்டுகொள்வதில்லை என்கிற குற்றச்சாட்டுகளும் கிராம மக்களிடையே இருந்து வருகிறது.
இந்த துயர சம்பவத்தில் வந்து மருத்துவர்கள், மருத்துவமனை, அரசாங்கமும் எவ்வளோ அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு எவ்வளோ நல்லது செஞ்சு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் இது அரசியல் ஆதாயம் தேடுறதுக்காண்டி சில கருத்து, சர்ச்சைக்குரிய கருத்துக்களை சொல்கிறதோ, ஒரு பரபரப்பு உருவாக்குறதுக்காண்டி பண்ணுறதோ, இது ஒரு மலிவான அரசியல். தயவு செய்து அதில் யாரும் அதில் ஈடுபட வேண்டாம்னு சொல்லியிருந்தேன். நான் என்ன சொல்றேன்னா, நாங்கள் ஏற்கனவே சிபிசிஐடி இன்கொயரிக்கு அவங்க இனிஷியேட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாவது, முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி திரு கோகுல்தாஸ் அவருடைய தலைமையில் ஒரு விசாரணை குழு ஆரம்பிச்சு இது பண்ணியிருக்கிறாங்க, அமைச்சிருக்கிறாங்க. அது இல்லாமல் என்னென்னா, அந்த மாவட்ட ஆட்சியரை பொறுத்த வரைக்கும் அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. மாவட்ட எஸ்பி மற்றும் அந்த மற்ற அந்த மாவட்டத்தில் இருக்கிற முக்கியமான காவல்துறை அதிகாரிகள், இதுக்கு காரணமான காவல்துறை அதிகாரிகளும் அவங்க சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது மாத்திரம் இல்லாமல் அந்த சம்மந்தப்பட்ட குற்றவாளி அவரை பொறுத்த வரைக்கும் அவரை கைது பண்ணியிருக்கிறாங்க. அவருக்கு உடந்தையாக இருந்த சில பேரையும் அவங்க கைது பண்ணியிருக்காங்க. விசாரணை இனியும் நடந்துட்டு தான் இருக்குது.
இன்னைக்கு ஒரு கிராமமே சுடுகாடாக மாறி பல குழந்தைங்க, குடும்பங்கள் நிர்கதியாக நிற்கிறதுக்கு சாராய வியாபாரிகள் வெறும் கருவி மட்டும்தான். இவங்களுக்கு பின்னாடி அரசியலில் அசுரபலத்தோடு இருந்துக்கிட்டு சாராய வியாபாரத்தை ஆட்டி படைக்கிறவங்களை பற்றி தகவல் வெளியவே வராது. இந்த நிலைமையில இப்போதைய சம்பவத்திற்கு அரசாங்கம் எடுத்த நடவடிக்கைகள் என்ன, இதனை சுற்றி நடக்கக்கூடிய அரசியல் ஜாலங்கள் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
கள்ளக்குறிச்சியின் துயரம் என்று கூறும் அளவிற்கு நடந்தேறியிருக்கும் இந்த விஷச்சாராய விவகாரத்தில் காவல்துறையின் கவனக்குறைவால் நடந்திருப்பது கண்டறியப்பட்டு kallakurichi எஸ்பி உள்ளிட்ட 10 காவல்துறை அதிகாரிகள் தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். அதில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சமய்சிங் மீனா பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு புதிய எஸ்பியாக ரஜத் சதுர்வேதி நியமிக்கப்பட்டார். அதோடு கூட ஆரம்பத்தில் கள்ளச்சாராயம் குடித்து மூவர் இறந்த நிலையில் அதனை மறுத்த அம்மாவட்ட ஆட்சியர் ஸ்வரன்குமாரும் பணியிடமாற்றம் செய்யப்பட்டார். மேலும் இதில் தொடர்புடைய அனைவரும் கைது செய்யப்பட்டு தண்டனை கிடைக்க வழிவகை செய்யப்படும் எனவும் யாருக்கும் அரசு பரிவு காட்டாது என்று தமிழக அரசு அறிக்கை வெளியிட்டது. மேலும் கள்ளச்சாராய உயிரிழப்புகள் பற்றிய வழக்கு சிபிசிஐடிக்கும் மாற்றப்பட்டது. அத்துடன் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 10 லட்சமும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு தலா 50,000 வழங்க தமிழக அரசு உத்தரவிட்டது.
இது தொடர்பாக விசாரிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் தமிழக அரசால் அமைக்கப்பட்ட நிலையில் வெள்ளிக்கிழமையன்று இந்த ஆணையம் விசாரணையை துவங்கியிருக்கிறது.
மெத்தனால் கலந்த விஷசாராயம் அருந்திய காரணத்தினால் உடல்நிலை கடுமையாக பாதிக்கப்பட்டு உயிரிழந்த மிகவும் துயரமான சம்பவம். அது குறித்து உங்களைப் போலவே நானும் மிகுந்த வேதனையும் வருத்தமும் அடைகிறேன். இதனால் பலர் உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ளனர் என்ற தகவல் கிடைத்தது. உடனடியாக பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் தேவையான அவசர மருத்துவ உதவிகளை செய்திட அறிவுறுத்தினேன். மருத்துவ பணிகளை விரைவுபடுத்திட கூடுதலாக 57 அரசு மருத்துவர்கள் விழுப்புரம், சேலம், திருச்சி, திருவண்ணாமலை, செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களிலிருந்து kallakurichi மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு 16 நபர்கள் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையிலும் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக கோவிந்தராஜ் என்கிற கண்ணுக்குட்டி என்பவர் காவல்துறையினரால் உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரிடமிருந்து 200 லிட்டர் மெத்தனால் சாராயம் கைப்பற்றப்பட்டுள்ளது. புதுச்சேரியிலிருந்து மெத்தனால் கொண்டு வரப்பட்டுள்ளதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவர்களோடு தொடர்புடையவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களையும் பிடித்து சட்டத்தின் முன் நிறுத்துவோம் என்பதை இந்த பேரவைக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சம்பவம் குறித்து தீர விசாரிக்கவும் அதன் அடிப்படையில் சட்ட ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ளவும் இந்த வழக்கினை உடனடியாக சிபிசிஐடி வசம் ஒப்படைக்க உத்தரவிட்டேன். அதனைத் தொடர்ந்து சிபிசிஐடியும் ஐஜியும் நேரில் சென்று விசாரணையை தொடங்கியிருக்கிறார்கள்.
ஆனால் இந்த விவகாரத்தில் மற்ற அரசியல் கட்சிகளோ நடந்த துயரங்களுக்கு திமுக முக்கிய நிர்வாகிகளை காரணம் என்றும் இந்த மரணங்களுக்கு தார்மீக பொறுப்பேற்று தமிழக முதல்வர் பதவி விலக வேண்டும் என ஒரு தரப்பினர் கூறும் நிலையில் பல அரசியல் கும்பல்கள் தமிழகத்தின் பல பகுதிகளில் அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்களையும் ஊர்வலங்களையும் நடத்தியிருக்கின்றன.
kallakurichi சம்பவம் மிகுந்த வருத்தத்தையும் வேதனையையும் ஏற்படுத்தியிருக்கிறது. நடந்து முடிந்த 3 நாட்களுக்கு பிறகு கூட 55 உயிர் பலிக்கு கூட முதல்வர் இன்னும் kallakurichi க்கு சென்று ஆறுதல் கூறி பதற்றத்தை குறைக்கவில்லை என்பது உண்மையிலேயே வருத்தமாக இருக்கிறது. தமிழக அரசை பொறுத்தவரையிலே கள்ளச்சாராயத்தை தடுப்பதை அவர்கள் நிறுத்தக்கூடிய நிலையை ஏற்படுத்தவில்லை என்பது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. இனிமேலாவது கள்ளச்சாராயத்துக்கு அவர்கள் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதுதான் தமிழக மக்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது.
மேலும் சமூக ஆர்வலர்களோ மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினால் மட்டுமே கள்ளச்சாராய ஆபத்திலிருந்து அவர்களை காப்பாற்ற முடியும் எனவும், தற்பொழுது அதிகம் செயல்படுத்தப்படாமல் உள்ள கிராம காவல் திட்டத்தின் கீழ் ஊராட்சி மன்ற தலைவர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், தலையாரிகள் ஆகியோரை காவல்துறை தொடர்பு கொண்டு அந்த கிராமத்தில் முறைகேடாக சாராயம் விற்பது குறித்தும் அதில் ஈடுபடுவோர் குறித்தும் தகவல் அளிக்க அவர்களை வலியுறுத்த வேண்டும். மாவட்டம் முழுவதும் கிராம அளவில் காவல்துறை அதிகாரிகள் சாராயத்தை உட்கொள்வதால் ஏற்படும் தீமைகள் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என குரல்களும் ஓங்கி ஒலித்துக் கொண்டுதான் இருக்கிறது.
வள்ளுவருடைய குரல்ல கள்ளுண்ணாமை பத்தி இருக்குன்னா அப்போவிலிருந்தே இது இருக்குன்னு அர்த்தம். அதிலிருந்து மீள்வதற்கான வழிகளை மக்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்கணும். இப்ப இந்த வியாபாரத்தை, இந்த சாராய வியாபாரத்தை செய்யும் எந்த அரசாக இருந்தாலும் அதிலிருந்து வரும் வருமானத்தில் ஒரு பகுதியை கண்டிப்பாக மனோதத்துவ ரீதியாக இதை ஏன் ஒரு அளவுக்கு மேல் செய்யக்கூடாது என்னும் பாடத்தை மக்களுக்கு எடுத்தாக வேண்டும். இப்ப அதுதான், இப்ப சாலை விபத்து நடக்கிறதுக்காக போக்குவரத்தை நிறுத்த முடியாது, அல்லது வாகன வேகத்தை வெகுவாக குறைக்கவும் முடியாது. அதற்காகத்தான் நாம் எக்ஸ்பிரஸ் வேன்னு ஒன்று ஏற்படுத்தியிருக்கோம். அந்த மாதிரி இது இருக்கு. இது நிறைய ஆலைகளில் இது பெரிய அளவில் தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கு கடைகளும் வைத்திருக்கிறார்கள். மருந்து கடைகள் ஒரு தெருவில் எவ்வளவு இருக்க வேண்டுமோ அதை விட அதிகமாக டாஸ்மாக் கடைகள் இருக்கின்றன. ஆக இவர்களுக்கு குடிக்காதே எனும் ஒரு அறிவுரையை சொல்வதை விட மிதமாக குடியுங்கள், உங்கள் உயிர் தான் முக்கியம் என்னும் அறிவுரை செய்யும் இடங்கள் டாஸ்மாக் பக்கத்திலேயே இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இதை தவிர வேற எதுவும் மருந்து இருப்பதாகவோ உடனே இதெல்லாம் இழுத்து மூடிட்டோம்னா சரியாயிடுங்கிறதோ தவறான கருத்து. அதற்கு உலகத்தில் பல முன் உதாரணங்கள் இருந்திருக்கின்றன. அமெரிக்காவே ஒரு உதாரணம். அப்படி மது விலக்கு பரிபூர்ணமாக கொண்டு வந்த பொழுது இன்னும் மாஃபியா அதிகமாக இருக்கிறதே தவிர குறைந்த பாடில்லை. இதுதான் உலகம் கற்றுக்கொண்ட பாடம்.
தமிழ்நாடு காவல்துறை சார்பில் போலீஸ் மற்றும் பொதுமக்கள் இடையில் நல்லுறவை ஏற்படுத்துறதுக்காக கிராம காவலர்கள் திட்டம் அப்படின்ட்டு கடந்த 2021ஆம் ஆண்டு தொடங்கினாங்க. இந்த திட்டத்தின் கீழ் பொதுமக்கள் அவங்களுடைய பகுதியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், சந்தேக நபர்களின் நடமாட்டம், கள்ளச்சாராய விற்பனையை பற்றி புகார் அளிக்க ஊக்கம் கொடுக்கப்பட்டது. கள்ளச்சாராயத்தின் ஆபத்துக்கள் பற்றியும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்தாங்க. ஆனால் இந்த திட்டம் அரசாங்கம் எதிர்பார்த்த அளவில் மக்கள்கிட்ட போய் சேரல அப்படிங்கிறத தான் kallakurichi சம்பவம் எடுத்துரைக்கிறதா.